அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் அனைவருமே புனித மாதமாகிய ரஜப் மாதத்தினுடைய புனித நாளான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு அசருக்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமல் ரஜபு மாதத்தில் ஜுமாவுடைய தினத்தன்று அசருக்கு செய்யக்கூடிய அமல் தான். அல்ஹம்துலில்லாஹ். யார் இந்த அமலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத வெகுமதிகளை எல்லாம் அல்லாஹ் கொடுக்குறான். எனவே இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் யார் இந்த அமலை பார்த்தாலுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே இதை செய்யணும். எல்லோருமே இதனுடைய நன்மைகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள வேணும். இப்போது இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வெகுமதிகளை அல்லாஹ் கொடுக்குறான் தெரியுமா? இந்த உலகம் இருக்கக்கூடிய, இந்த பூமி இருக்கக்கூடிய நாள் வரைக்கும் தினமும் அல்லாஹ் தாலா நமக்கு ஆயிரம் நன்மைகளை பதிவு செய்கிறானாம். அல்ஹம்துலில்லாஹ். இது எவ்வளவு பெரிய நற்செய்தி பாருங்க. இரண்டாவது, அல்லாஹ் தாலா உங்களை எப்போதுமே மகிழ்ச்சியான அடியாராக வச்சிருப்பானாம். எப்போதுமே உயிர் உள்ள வரைக்கும் அல்லாஹ் தாலா மகிழ்ச்சியாக வச்சுக்கிறான் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய நற்செய்தி. இன்றைக்கு நம்ம எல்லோருமே தேடி திரியறது என்ன அப்படின்னா நிம்மதி, சந்தோஷத்தை தான். அதை அல்லாஹ் இந்த அமல்களை செய்யறதின் மூலமாக நமக்கு கொடுக்கறான். அதுவும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கொடுக்கறான் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது நம்ம இந்த அமலை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். மூன்றாவது, இந்த ஒரு அமலை செய்கிறவங்களுக்கு அல்லாஹாலா நேர்மையான வழியில் வாழ்ந்தவங்க சஹாபாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானா. நான்காவது, ஹூருல் ஈன்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தில் நம்மளை வந்து உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குறானா. எல்லோருக்குமே ஹூருல் ஈன்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்புகளுடைய ஹூருல் ஈன்களை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாம். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. இன்னும் இந்த அமலை செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் தாலா தினம் தினம் ஆயிரம் பாவங்களை மன்னிக்கிறானாம். இதுவும் எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. தினமும் ஆயிரம் பாவம் நம்ம செய்வோமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அல்லாஹ் தாலா தினமும் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், அதாவது நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளோட பாவங்களை மன்னிச்சுக்கிட்டே இருப்பானாம்.
இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த அமலை ரஜபு மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் செய்யணும், அசருக்கு பிறகு மட்டும்தான் செய்யணும். எனவே இதை பார்த்ததுமே யாருமே இதை மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னா இந்த அமலை செய்யறதுக்கு தடைகள் வரும், ஷைத்தான் உங்களை செய்ய விட மாட்டான். ஏன்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது, நம்மோட பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படிங்கும்போது ஷைத்தான் அதை விடுவானா? கண்டிப்பாக நிறைய தடைகள் வரும். எத்தனை தடைகள் வந்தாலும் இன்றைக்கு அசருக்கு பிறகு வெறும் ஐந்து நிமிடம் இந்த அமலுக்காக நீங்கள் ஒதுக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த அமலினுடைய, இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிற அமலினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நன்மையும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் இந்த அமலை செய்யறதுக்கு அல்லாஹ் தாலா நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே கபூலாக்கி தர்றானா. இந்த அமலை முடிச்சுட்டு கையேந்தி நம்ம விதியில இல்லாத தேவைகளை கேட்டாலும் அந்த கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் ஆமீன் சொல்வானாம். இதுவும் எவ்வளவு பெரிய நற்செய்தி பாருங்க. நம்ம எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இந்த அமல்ல இருக்கு. யார் இதை செய்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலி தான், பாக்கியசாலி தான், துவா கபூலாகக்கூடிய பாக்கியசாலி. அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நம்ம அசருக்கு பிறகு நான்கு ரக்காத்து தொழுக போகிறோம். அந்த தொழுகை தான் நமக்கு இவ்வளவு சிறப்புகளை பெற்று கொடுக்குது. அந்த தொழுகையில் நம்ம என்ன ஓதணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்காக நான் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கு நம்ம எப்படி நியத்து வைக்கணும் அப்படின்னா, ரஜப் மாதத்தில் ஜுமாவுடைய தினத்தன்று சிறந்த நஃபிலான நான்கு ரக்காத்தை ஒரே சலாம் கொண்டு நான் தொழுகிறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வைக்கணும். நீங்கள் நியத்து வச்சு ஒரே சலாம் கொண்டு தொழுகணும். நம்ம ஃபர்ல் எப்படி தொழுவோம் அதே போல தான் நீங்கள் தொழுகணும். ஒவ்வொரு ரக்காத்திலும் நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா, சூரா ஃபாத்திஹாவை ஓதிட்டு ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஏழு முறை ஓதணும். அதற்கு பிறகு சூரா இஹ்லாஸ் குல்ஹு அல்லாஹு அஹது சூறாவை நீங்கள் ஐந்து முறை ஓதணும். இப்படியே நான்கு ரக்காத்தையும் நீங்கள் தொழுகணும். தொழுது முடித்த அடுத்த நிமிடம் நீங்கள் இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் நூறு முறை ஓதிரணும். இதற்கு தான் ஷைத்தான் செய்ய விடமாட்டான் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்ம இஸ்திக்ஃபார் செய்யறது அப்படிங்கிறது ஷைத்தான் தனக்குத்தானே மண்ணள்ளி தலையில் போட்டுக்குவானாம். இந்த அடியார் பாவம் செய்திருக்காங்க, நம்ம கஷ்டப்பட்டு பாவங்களை செய்ய வச்சோம், ஆனால் அதற்கு மன்னிப்பு கேட்குறாங்களே, அல்லாஹ் மன்னிச்சிருவானே அப்படின்னு தனக்குத்தானே தலையில் மண்ணள்ளி போட்டுக்குவானாம். அப்படி எப்போதெல்லாம் நம்ம இஸ்திக்ஃபாரை ஓதுறோமோ அப்பெல்லாமே ஷைத்தான் இந்த வேலையை தான் செய்வான். எனவே இஸ்திக்ஃபாரை நம்ம அதிகப்படுத்தணும். அது என்ன இஸ்திக்ஃபார் அப்படின்னா, அஸ்தகுஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி.
இதுதான் இஸ்திக்ஃபாரில் மிகச்சிறந்த இஸ்திக்ஃபார். ஏன் அப்படின்னா இதில் ஹையுல் கையூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெரிய பெயர் இடம் பெற்றிருக்கு. அதனால் இது துஆக்கள் கபூலாகக்கூடிய இஸ்திக்ஃபார் அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் தொழுது முடிச்சுட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் நீங்கள் உடனடியாக இதை ஓதிடுங்க. ஏன்னா நீங்கள் தொழுது முடிச்சிங்க அப்படின்னா ஷைத்தான் செய்ய விடாமல் ஏதாவது ஒரு சூழ்ச்சிகள் பண்ணி வேறு ஏதாவது வேலைகள் பற்றின சிந்தனையை உங்களுக்கு கொடுத்துருவான். அதனால் நீங்கள் இந்த இஸ்திக்ஃபாரை ஓத முடியாமல் போயிடும். தொழுது முடித்த அடுத்த நிமிடம் நீங்கள் இந்த இஸ்திக்ஃபாரை ஓதிடுங்க. ஓதிட்டு தான் நீங்கள் மற்ற வேலையை நீங்கள் பார்க்கணும். யாருக்கிட்டையும் அது வரைக்கும் நீங்கள் பேசிடாதீங்க. இதை முடிச்சுட்டு நீங்கள் கையேந்தி கேளுங்க. துஆ கேட்குறத மறந்துடாதீங்க. நீங்கள் எத்தனை துஆக்களை கேட்டாலும் இந்த வருடத்தில் அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இதனுடைய நன்மை இந்த பூமி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சு கொண்டே இருக்கும். இதை விட சிறந்த அமலை நம்ம யாருமே தேடி பிடிக்க முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்குறவங்க எல்லோருமே அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு குறைவான நேரம் தான் இருக்குது. இன்றைக்கு அசருக்குள்ளே அதிக அளவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது போய் சேரணும். எல்லோருமே இந்த அமலை செய்யணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே பாவம் செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கோம். அல்லாஹால இந்த அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நம்மளோட பாவங்களை மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதுக்காகவாவது நம்ம செய்யணும். இன்னும் நம்ம எல்லோருமே சந்திச்சு கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா துஆக்கள் கபூல் ஆகலை அப்படிங்கிறதும். இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா துஆக்களும் நமக்கு கபூல் ஆகிறது. இன்னும் நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா நம்ம ஈமானோடு இருக்கணும், நிறைய அமல்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளால் செய்ய முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த அமலை நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க, எல்லோருமே செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உலகம் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் நன்மைகள் அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான நற்கூலியும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு அசருக்கு பிறகு கண்டிப்பாக நம்ம எல்லோருமே செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இந்த சிறப்பான அமல்களை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய நன்மைகளையும் இன்னும் நமது துஆக்களுக்கு பதிலையும் இன்னும் நமது பாவங்களுக்கு மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.